அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஜூலை மாதம் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்து Dinamalar நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்துள்ள இந்தியர் சுபான்சு டேஸ். சுபான்சு சுக்லா. சுக்லா. 2. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். 2. வயலின் மேதை டேஸ் ஜெயராமன். லால்குடி ஜெயராமன். லா இல் குடி, லால்குடி ஜெயராமன். 1. மேலிருந்து கீழ். அன்பே சிவம், கலகலப்பு ஆகிய படங்களை இயக்கியவர் சுந்தர் சி. சு இந்த இர் சுந்தர் சி. சி வைக்கிறதுக்கு இடம் இல்லை. அப்புறம் 6. இடமிருந்து வலம். தரகர் செய்வது தரகு வேலை. த ரகு வேலை. 3. மேலிருந்து கீழ். விஜய் டேஸ் வெளிநாட்டுக்கு தப்பிவிட்ட கோடீஸ்வரர் தொழிலதிபர். விஜய் மல்லையா. ம இல்லையா. 9. இடமிருந்து வலம். வேலோடு காணக்கூடிய வாசகம் டேஸ் பயமேன். யாமிருக்க பயமேன். யா மீ யாமிருக்க பயமேன். 4. மேலிருந்து கீழ். அறிவு. அறிவுனா மதி. மதி மதி. 3. இடமிருந்து வலம். டேஸ் மாமணியே முருகையா தேவரின் குலம் காக்கும் வேலையா. மருதமலை மாமணியே முருகையா தேவரின் குலம் காக்கும் வேலையா. ஐயா. மருதமலை மருதமலை. 5. மேலிருந்து கீழ். தீபாவளி அன்று இதன் ஒலி தெருவெங்கும் கேட்கும். தீபாவளி அன்று இதன் ஒலி. வெடி. வெடி வெடி. 8. இடமிருந்து வலம். டேஸ் உதவுவது போல் அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டார். அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டார். அதான் போடணும். டி இருக்கு, அடி. 7. மேலிருந்து கீழ். நாற்காலிகள் அல்லது ஆசனங்கள். இருக்கைகள்.
இரு இக் கை க இல் இருக்கைகள். 16. இடமிருந்து வலம். டேஸ் மனிதர்கள் குகைகளில் வாழ்ந்தனர். கற்கால மனிதர்கள் குகைகளில் வாழ் கற்கால க இ கால கற்கால மனிதர்கள். 12. இடமிருந்து வலம். தஞ்சம் என்பதை அடைக்க டேஸ் என்றும் கூறலாம். தஞ்சம் என்பதை அடைக்க டேஸ் என்றும் கூறலாம். அடைக்க லம் என்று கூறலாம். அடைக்கலம் ல அடைக்கலம். 8. மேலிருந்து கீழ். டேஸ் வைக்காதே என்ற பழமொழி சக்திக்கு மீறி செயல்படாதே என்பதை உணர்த்துகிறது. அகலக்கால் வைக்காதே. அகலக்கால் அகல இக்கா இல் அகலக்கால் வைக்காதே அப்படிம்பாங்க. 20. மேலிருந்து கீழ். மரங்களின் டேஸ்கள் பூமிக்கடியில் படர்ந்திருக்கும். வேர்கள். வேர்கள் படர்ந்திருக்கும். 22. இடமிருந்து வலம். இதன் காரணமாகத்தான் கையில் இருக்கும் பொருளை விட்டு விட்டால் அது கீழே விழுகிறது. புவி ஈர்ப்பு விசை. அதனால தான் கையில் இருக்குது, கீழே விழுந்தாலும் விழுந்துருது. புவி பு வி இர் இப்பு புவி ஈர்ப்பு. 18. மேலிருந்து கீழ். இயந்திரம் கருவி. கருவி கருவி. 17. இடமிருந்து வலம். சோனியாவின் டேஸ் பிரியங்கா. சோனியாவின் மகள் பிரியங்கா. மாதான் போடணும், கையில் இருக்கு. 10. மேலிருந்து கீழ். டேஸ் மேல் பூனை. மதில் மேல் பூனை. மதில் மதில் மேல் பூனை. 14. இடமிருந்து வலம். கல்வியா டேஸா வீரமா? என்னது? கல்வியா செல்வமா வீரமா? கல்வியா செல்வமா வீரமா? செல்வமா செல்வமா. 11. மேலிருந்து கீழ். ஆத்திரமா ஆத்திரமா கோபமா கோபமா கோபமா. 13. இடமிருந்து வலம். வெந்த ஒரு அரிசி மணி. ஒரே ஒரு அரிசி சாப்பாடுனா பருக்கை. ப ரு இ கை பருக்கை. 15. மேலிருந்து கீழ். பழி வாங்கும் உணர்வு.
வஞ்சம். வ இஞ்சயும். 19. இடமிருந்து வலம். நடிகர் திலகம் சிவாஜி டேஸ். சிவாஜி கணேசன். கணேசன். 14. மேலிருந்து கீழ். இவற்றின் மூலமாகத்தான் கேட்கிறோம். காது, காதால் கேட்குறேன். இங்கே சே இருக்குது. செவிகள். செ வி க இல் செவிகள். 21. இடமிருந்து வலம். ராஜஸ்தானில் உள்ள மலைவாழிடம் மவுண்ட் டேஸ் மவுண்ட் அபு. ஆ மட்டும்தான் போடணும், பூ இருக்குது. அபு. எல்லாமே எழுதிட்டோமா? எல்லாமே எழுதிட்டோம். செக் பண்ணுறோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.